அன்பர்களே, சம்பக சஷ்டி இரண்டாவது நாள் சிவபுரம் சிவகுருநாத சுவாமி திருக்கோயிலுக்கு போவோமா? பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களிலே 67வது தலம் இது. கும்பகோணம் திருவாரூர் சாலையில் சாக்கோட்டை என்னுமிடத்தில் பிரிந்து செல்லும் கிளைப்பாதையில் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிவபுரத்தில் இந்த கோவில் உள்ளது. ஆதிசங்கரரின் தாயார் ஆர்யாம்பிகை அவதரித்த தலம். திருஞான சம்பந்தர் 3 பதிகங்களாலும் அப்பர் பெருமான் ஒரு பதிகத்தாலும் போற்றி பாடிய தலம். ஒரு முறை நந்தியின் சாபத்திற்கு ஆளாகி வெண் பன்றியாக உருமாறிய திருமால் இங்கு வழிபட்டு தமது சாபம் நீங்க பெற்றார். இந்த காட்சி தட்சிணாமூர்த்தி சன்னதியில் அருகே சிற்பமாக வடிக்கப்பட்டுள்ளது. ஒரு முறை குபேரன் நந்தி சாபத்திற்கு ஆளாகி தனது பதவி நிதையை இழந்தார். குபேரன் பூவுலகில் தனபதி என்னும் பெயரில் மன்னனாக பிறந்து இங்கு வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற தலம். தீபாவளி நாளில் இங்கு குபேர பூஜை நடைபெறும். இங்கு வழிபட்டால் செல்வ வளம் உண்டாகும். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி வழிபட அருள் பெற்ற தலம். பட்டினத்தாரின் தமக்கை இந்த ஊரில் வாழ்ந்தமையினால் இங்குள்ள பட்டினத்து விநாயகர் கோவிலில் பட்டினத்தார் சிலை அமர்ந்த நிலையில் உள்ளது. குபேரபுரம், பூ கைலாயம், செண்பகாரண்யம் என்பது இந்த ஊருக்குரிய வேறு பெயர்கள். இந்த ஊரின் பூமிக்கடியில் ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதால் திருஞான சம்பந்தர் இந்த தலத்தை அங்க பிரதர்ஷனம் செய்து ஊருக்கு வெளியே நின்று பதிகம் பாடியுள்ளார் என்பது புராண வரலாறு. அவ்வாறு அவர் பாடிய இடம் சுவாமிகள் துறை என அழைக்கப்படுகிறது. அருகில் அரிசிலாறு ஓடுகிறது. தலமரம் செண்பக மரம், தீர்த்தம் சக்கர தீர்த்தம். 5 நிலை ராஜகோபுரம் பழமையானது, கிழக்கு நோக்கியது. கொடிமரம் இல்லை, பலிப்பீடம் உள்ளது. உள்கோபுரம் 3 நிலைகளை உடையது. உள்ளே நுழைந்தால் நேரே முதல்வர் கருவறை, விஷாலமான பிரகாரம். கருவறையில் சிவகுருநாத சுவாமி லிங்க திருமேனியராக உள்ளார். தேவகோஷ்டத்தில் நர்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால் உள்ளனர். வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி தீர்த்த கிணறு ஆகியவை இங்கு உள்ளன. அம்பாள் சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது. ஆர்யாம்பிகை என்னும் சிங்காரவல்லி என்பது திருநாமம், நின்ற திருக்கோலம். இங்குள்ள பைரவர் விசேஷமான மூர்த்தம். இவருக்கு காலசந்தி அர்த்தஜாமத்தில் அபிஷேகம் செய்து வடைமாலை சாற்றி தயிர் சாதம், கடலை உருண்டை நிவேதித்து அங்க பிரதட்சணம் செய்து வழிபட்டால் தீராத நோய்கள் குணமாகும்.
வழக்குகளில் வெற்றி உண்டாகும். நடராஜர் சபை, நால்வர் பரவை நாச்சியார் சன்னதிகளும் உள்ளன. தமிழ் வருடப்பிறப்பு, ஆனி திருமஞ்சனம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, அன்னாபிஷேகம், திருக்கார்த்திகை, திருவாதிரை, தைப்பொங்கல், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம், பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி போன்றவை இங்கு விழா நாட்கள். அம்மனுக்கு அபிஷேகம் செய்து 11 வெள்ளிக்கிழமை அர்ச்சனை செய்தால் மகப்பேறு கிட்டிடும் என்பது ஐதீகம். நம் அல்லல்களை போக்கி செல்வ வளம் தரும் சிவபுரம் ஸ்ரீ சிவகுருநாத சுவாமியையும் பைரவரையும் வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் பைரவாய நமஹா. ஓம்.